lorry today டிவிக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உடனடியாக lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினால் மட்டும்தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அப்பதான் நீங்க வந்து தொழிலில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்டேட்டாக இருக்கலாம். மறக்காம lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் அழுத்துங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் இந்த ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்தாம இருக்கீங்க. உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் திண்டுக்கல்லேருந்து அட்வொகேட் விபி ஹரிஹரன். பிரபாகரன்கிறவர் வந்து ஒரு லாரி வாங்கி வாடகைக்கு வாட்டி ஜீவனம் செஞ்சிட்ருக்கிற நபர். அவர் வந்து 16/5/2023 ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு லாரி வாங்குறாருங்க. அந்த லாரியை வாங்கினதுன்னு 16/5/23 வந்து அந்த லாரியை வந்து அவர் பேர்லேயே நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிடுறாருங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுலேருந்து 14 days 14 நாளுக்குள்ளே வந்து இன்சூரன்ஸ்லேயும் அவர் நேமை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும். அவர் வந்து அந்த 14 நாளில் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை. அதுக்கான முயற்சிகளை அவர் எடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த நிலையில் வண்டி வாங்கினதுனால வாடகைக்காக தொப்பூர் கணவாயில் வந்து அந்த லாரி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடும். ஆக்சிடென்ட் ஆனது வண்டி ஃபுல் லாஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய்க்கு மேலே அந்த வண்டி டேமேஜ் ஆயிருதுங்க. உடனே இஃப்கோ டோக்கியோ இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு வந்து அந்த ஸ்பாட்லேயே வந்து அவங்களுக்கு தகவல்லாம் சொல்லி ஸ்பாட் சர்வே பண்ணுறாங்க, ஒர்க் ஷாப் சர்வே பண்ணுறாங்க. பண்ணி 10 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து அந்த வண்டி லாஸ் ஆயிருச்சு, ஃபுல் லாஸ் அப்படின்னு சொல்லி அவங்களும் சர்வே எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட் தராங்க. எவ்வளோன்னா இந்த வண்டி வந்து 4,85,275 ரூபா தான் டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டும் கொடுத்துட்றாங்க. ப்ராசஸிங் எல்லாம் வந்து இன்சூரன்ஸ் நிறுவனத்துலேருந்து ப்ராப்பராக போயிட்டுருக்கு. ஆனால் இறுதியில் வந்து சரி அந்த அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணி கொடுங்க, நாங்கள் வந்து அந்த வண்டியை சரி பண்ணி திருப்பி வந்து வாடகைக்கு ஓட்டணும் அப்படின்னு சொல்லி பிரபாகரன் அவர் கேட்குறப்ப அவர் என்ன அந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்திலேருந்து ஒரு தகவல் சொல்கிறாங்க. என்னென்னா, நீங்கள் வண்டி வாங்கின உடனே இன்சூரன்ஸ்லேயும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும். நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதனால உங்களுக்கான இன்சூரன்ஸ் கிளைம் அமௌண்ட்டை உங்களுக்கு தர முடியாது. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அதாவது வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் இப்போ இருக்கிற வண்டியோட ஓனருக்கும் எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் கிடையாது. ப்ரீவியஸ் ஓனருக்கும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் தான் அக்ரிமெண்ட்டு. அதனால் வந்து நீங்கள் புது ஓனர், அதனால் உங்களுக்கு எந்த விதமான இன்சூரன்ஸ் கிளைமும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எந்த விதமான கிளைம் அமௌண்ட்டும் கொடுக்க மறுத்துறாங்க. மறுத்ததுனால அவங்களும் கிட்டத்தட்ட இந்த ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து 5 மாத காலம் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கிட்ட இருந்து எப்படியாச்சும் கிளைம் தொகையை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பல விதமாக போராட்டங்கள்லாம் பண்ணுறாங்க.
முயற்சிகள் செஞ்சும் அந்த முயற்சிகள் பலனளிக்காமல் அவர் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எங்களை அணுகுனாங்க. நாங்கள் வந்து இந்த வழக்கை வந்து 24/10/2023 திண்டுக்கல் நுகர்வோர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செஞ்சோம். வழக்கு தாக்கல் செஞ்சோடனே அவங்க எதிர்த்தரப்பில் வந்து இஃப்கோ டோக்கியோ இன்சூரன்ஸ் நிறுவனத்திலேருந்து அவன் நீதிமன்றத்தில் ஆஜராகி எங்களுக்கும் இப்போ இருக்கிற ஓனருக்கும் எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் கிடையாது, அதனால் இவங்களுக்கான இழப்பீடு தொகை எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி எதிர்வாதம் பண்ணாங்க. நாங்கள் இருந்துட்டு இந்த வண்டிக்கு தான் வந்து இந்த இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுலேருந்து 14 நாளுக்குள்ள இன்சூரன்ஸும் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். Section motor vehicle act section 157 subclass 2வின் படி 14 நாள் வந்து ஆக்டிலேயே வந்து வண்டியோட நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுலேருந்து ஓனர் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுலேருந்து இன்சூரன்ஸ் நேமும் 14 நாளுக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டத்திலேயே சொல்லியிருக்கு. ஆனால் இந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆனது வந்து வண்டியோட நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுலேருந்து 13வது நாள் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த கால அவகாசம் இருந்த போதும் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் இந்த மனுதாரரை வந்து மனுதாருக்கான இழப்பீடு தொகையை மறுத்துட்டாங்க. நீதிமன்றத்திலையும் வந்து இந்த மாதிரி கால அவகாசம் இருக்குது, அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த இழப்பீடு தரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தோம். அந்த வழக்கு வந்து சிசி நம்பர் 1/2024 அப்படின்னு சொல்லி திண்டுக்கல் நுகர்வோர் நீதிமன்றத்தில் நம்பருக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டு மேற்படி வழக்கு வந்து மனுதாருக்கு சாதகமாக தீர்ப்பு 10/9/2024 கிட்டத்தட்ட 11 மாத கால அவகாசத்திலேயே இது ஒரு தீர்ப்பும் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த தீர்ப்பு வந்து உண்மையிலேயே நல்ல சிறந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, மனுதாரருக்கு வந்து வண்டி இழப்பீடு தொகைக்காக 4,85,275 ரூபா மனுதாரருக்கு இழப்பீடு தொகையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும், இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து நேர்மையற்ற முறையில் தொழில் செஞ்சதுனால சேவை குறைபாடு இருந்தது காரணத்தினாலையும் அவங்களுக்கு வந்து மனுதாருக்கு வந்து 2 லட்சம் ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும், மனுதாருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக ஒரு 2 லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும், வழக்கு செலவு தொகைக்காக 10,000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் 10/9/2024 திண்டுக்கல் நுகர்வோர் நீதிமன்றம் ஒரு தலை சிறந்த தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்புல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆக்டிலேயே மோட்டார் வெஹிக்கிள் சட்டம் 157 சப்கிளாஸ் 2வின் படி நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுலேருந்து 14 நாளுக்குள்ள இன்சூரன்ஸோட நேம் டிரான்ஸ்ஃபரும் பண்ணிடணும். இது எல்லாருமே தவற விட்டுறாங்க. 14 நாளுக்குள்ளே பண்ணிட்டாங்கன்னா சட்டப்படியே வந்து நம்ம வந்து அந்த இழப்பீடு தொகையை வாங்கிறதுக்கு எலிஜிபிளான நபர் அப்படிங்கிறது நீதிமன்றம் கருதுனதுனால தான் இந்த சிறப்பான தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க.
ஓகே சார், நன்றி. இந்த தீர்ப்பு உண்மையாலுமே ஒரு லாரி ஓனருக்கு மீண்டும் ஒரு புத்துணர்வு கொடுத்துருக்கோம், மகிழ்ச்சி இருந்தது. இப்போ இந்த 14 நாளுக்குள்ள விபத்து நடந்தால் இது கொடுக்கலாங்கிற ஒரு சட்டம் இருந்தும் ஏன் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க? அதுக்கு என்ன காரணம்?
இந்த இன்சூரன்ஸ் இன்ஃபோடோக்கியோ இன்சூரன்ஸ் கம்பெனியை பொறுத்து 14 நாளுக்குள்ள வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும். அந்த 14 நாள் பீரியடுக்குள்ள ஆக்சிடென்ட் நடந்தால் கண்டிப்பாக அந்த நிறுவனம் தான் இழப்பீடு கொடுக்கறதுக்கான முழு பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு சட்ட ரீதியாக அவங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. அவங்க தெரிஞ்சுமே மனுதாரரை வந்து ஏமாற்ற வேண்டுங்கிற நோக்கத்தோடையே அவங்க சட்ட ரீதியான எந்த விதமான போராட்டத்திலையும் ஈடுபட மாட்டாங்க அப்படிங்கிற நோக்கத்துல அவங்க வந்து இந்த இழப்பீடு தொகையை கொடுக்க மறுத்து வந்தாங்க.
இப்போ வழக்கு போட்ட பிறகு விஸ்வ டோக்கியோ வாகன உரிமையாளருக்கு வேற ஏதாவது காம்ப்ரமைஸ்க்கு போனாங்களா? ஏன் கோர்ட்டுக்கு போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததா?
அந்த மாதிரி அவங்க எந்த விதமான காம்ப்ரமைஸுக்கும் வரவே இல்லை. அவங்க மெயினாக வந்து அவங்க ப்ளீ பண்ணதே என்னன்னா, எங்களுக்கும் ப்ரீவியஸ் ஓனருக்கும் மட்டும்தான் அக்ரிமெண்ட் இருக்கு, எங்களுக்கும் இப்போ இருக்கிற ஓனருக்கும் அக்ரிமெண்ட் கிடையாது, அதனால நாங்கள் கொடுக்க இந்த இழப்பீடு தொகையை கொடுக்கறதுக்கு நாங்கள் மறுத்துறோம் அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. தவிர அவங்க வந்து இந்த இன்சூரன்ஸுக்கு இந்த இழப்பீடுனால இந்த மனுதாரருக்கு ஏதாவது நன்மை செய்யணும், இந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் இழப்பீடுகளை கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான பேச்சுவார்த்தையுமே அவங்க செய்யலை.
ஓகே சார், இப்போ இந்த இடையில இந்த வழக்கு சம்பந்தமா நடக்கும்போது விசாரணையில அவங்க என்னென்ன வாதங்கள், இதை தவிர வேற என்னென்ன வாதங்கள் முன் வச்சாங்க ஆர்குமெண்ட்ல?
இதை தவிர வேறு எதுவுமே வைக்கல. இது ஒன்று தான் வச்சாங்க, ஒரே இதுதான்.
ஒன்று தான் வச்சாங்க, ஒரே தான் வச்சாங்க. 14 எனக்கும் அவங்களுக்கும் அக்ரிமெண்ட் இல்லை.
மீதி எல்லாமே வந்து அட்மிட், ஆக்சிடென்ட் ஆனது அட்மிட்டு,
ஆக்சிடென்ட் ஆனாலும் ஒரு அட்மிட்டடு, சர்வே பண்ணதை அட்மிட் பண்ணிக்கிறாங்க, தேதியை அட்மிட் பண்ணிக்கிறாங்க.
தேதி அட்மிட்டடு, ஆக்சிடென்ட் தேதி அட்மிட்டு, இதில் வந்து எதுவும்
ஆனால் இந்த இப்போ இருக்கிற ஓனருக்கு எனக்கு அக்ரிமெண்ட் இல்லை, அதனால நான் கொடுக்குறேன்.
சரி சார், அப்போ வந்து ஃபர்ஸ்ட் சரி, இப்ப தீர்ப்பு பிரகாரம் எப்ப இந்த கிளைம் தொகை அவருக்கு எத்தனை நாளுக்குள்ள கொடுக்கணுங்கிற மாதிரி வந்திருக்கு சார்?
2 மாதத்துக்குள்ளே கொடுக்கும்.
2 மாதத்திற்குள்ள இந்த இழப்பீடு தொகையை வந்து அவங்க மனுதாரருக்கு வந்து கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கு நிலுவையில் இருக்கிறப்ப மனுதாரருக்கு வந்து இந்த தொகைக்கு 9% இன்ட்ரெஸ்ட்டும், அவங்க காலதாமதப்படுத்தும் ஒவ்வொரு மாதத்துக்கும் 12% வட்டியும் சேர்த்து மனுதாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சார், இந்த தீர்ப்பின் அடிப்படையில இதை தாண்டி வேற என்னென்ன சிறப்பான ஒரு நீதி கிடைச்சிருக்கு?
இது வந்து லாரி ஓனருக்கு சொல்ல, லாரி ஓனரில் மற்ற எல்லா வாகன ஓனருக்கும் சொல்ல விரும்புவது என்னென்னா, மோட்டார் வாகன சட்டம் பிரிவு 157/1 படி நீங்கள் வந்து ஒரு வாகனத்தை வாங்குறீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் உங்கள் பேரில் ஆகுனா அன்னைக்கு தேதிக்கே வந்து இன்சூரன்ஸும் உங்கள் பேரில் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆனதாக தான் அர்த்தம். அப்படி தான் அது சட்டம் சொல்லுது. அதுக்கு ரெண்டாவது பிரிவு என்னென்னா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது 14 நாளுக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணிக்கணும் அப்படிங்கிறது இது கட்டாயம் கிடையாது. கட்டாயமாக 14 நாளுக்குள்ளே பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் விஷயங்க. இப்போ வந்து இதில் வந்து ஏற்கனவே வந்து நம்ம உச்ச நீதிமன்றம் மறுபடியும் நேஷனல் கன்சூமர் போகிறோம் என்ன நேஷனல் கமிஷன் என்ன சொல்லியிருக்குங்கன்னா, ஒன்ஸ் வந்து 14 நாளுக்குள்ளே ஒரு விபத்து ஏற்பட்டது அப்படின்னா அதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸ் கம்பெனி புதுசாக வந்திருக்க ஓனருக்கு வந்து இழப்பீடு கொடுக்க வேண்டியதுங்கிறது தான் ஏற்கனவே வந்து நேஷனல் கமிஷன் வந்து தீர்மானிச்சிருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் வந்து இன்னைக்கு வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் வந்து இழப்பீடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து லாரி ஓனர்ஸும் இல்லை மற்றவங்க எல்லாத்துக்கும் என்னென்னா, நீங்கள் வண்டி வாங்கினீங்கன்னா வாங்கின உடனே வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோங்கிறது கொஞ்சம் கட்டாயமாக வச்சுக்கோங்க மனசில். ஏன்னா நாளைக்கு வந்து இது ஆமாம் இன்சூரன்ஸில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுங்கிறது கட்டாயமாக ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்சூரன்ஸ்
ஏன்னா இந்த வழக்கில் வந்து 14 நாளுக்குள்ளே விபத்து ஏற்பட்டதுனால நம்ம அந்த ஒரு காரணம் காட்டி நம்ம வந்து இழப்பீடை வாங்கிட்டோம்.
இழப்பீடு
ஒரு கால் 14 நாள் கழித்து விபத்து ஏற்பட்டுருந்தா இந்த வழக்கு வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துகிட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஆயிருக்கும். ஆனால் கட்டாயமாக வந்து விழிப்புணர்வு பதிவாக என்னென்னா, உங்களுக்கு வந்து பதிவுச் சான்றிதழில் பெயர் மாற்றம் என்னைக்கு பண்ணுறீங்களோ அந்த தேதியிலே வந்து இன்சூரன்ஸில் பெயர் மாற்றம் பண்ணிக்கணும். அப்படி பண்ணலைன்னா இன்சூரன்ஸில் பெயர் மாற்றம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வாகனத்தை இயக்காமல் இருக்கிறது நல்லது.
இதை தாண்டி ரெண்டு அபராதம்லாம் போட்டிருக்காங்க இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு. அதை பத்தி இந்த கொஞ்சம் விவரம் சொல்லுங்க. ஏன் அந்த அபராதம் போட்டாங்க, என்ன குற்றம் அவங்க கண்டுபிடிச்சாங்க?
ஆ சார். ஆ இந்த வழக்கில் வந்து அபராதம், அதாவது அன்பேர் ட்ரேட் ப்ராக்டிஸ், அதாவது நேர்மையற்ற வணிக ப்ராக்டிஸுமாங்க.
நேர்மையற்ற.
அது வந்து என்னென்னா அந்த அடிப்படையில் 2 லட்சம் போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, சட்டப்படி கொடுக்க வேண்டிய இழப்பீடை வந்து காலதாமதப்படுத்துறது, இல்லை சட்டப்படியான இருக்க வேண்டிய அளவில் வந்து கொடுக்க வேண்டிய இழப்பீடை வந்து வேணும்னே வந்து காலதாமதப்படுத்தணும் இல்லை அது ஏமாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் செயல்பட்டால் அதுக்கு பேர் அன்பேர் ட்ரேட் ப்ராக்டிஸுங்க. அந்த மாதிரி செய்கிறதுனால தான் அந்த மாதிரி இந்த இக்கோ டோக்கியோ கம்பெனி நடந்துக்கிட்டதுனால தான் இன்சூரன்ஸ் கம்பெனி நடந்துக்கிட்டா அவங்களுக்கு வந்து அன்பேர் ட்ரேட் ப்ராக்டிஸுங்கிறதுனா அந்த அடிப்படையில் 2 லட்சமும், அதனால் புகாதாருக்கு வந்து மன உளைச்சல் இழப்பீடு, அவருக்கு ஏற்பட்ட வெளியில் ஏற்பட்ட மன உளைச்சல் இதுக்கோசரம் 2 லட்சம் சேர்த்து மொத்தம் 4 லட்ச ரூபா வந்து இழப்பீடாகவும், 4,89,000 ரூபா வண்டி வாகனத்தை அந்த விபத்து ஏற்பட்ட வண்டி வாகனத்தை வந்து சரி பண்ணுறதுக்கும் மொத்தம் 9 லட்ச ரூபா வந்து இழப்பீடாக கொடுத்துருக்காங்க.
ஓகே சார், இப்போ இந்த தீர்ப்புல பார்த்தீங்கன்னா கிளைம் தொகைக்கு கிட்டத்தட்ட 90% அபராதமாகவே போட்டிருக்காங்க.
ஆமாம்
இது வந்து எதை காட்டுது? இந்த டோக்கியோ ஏமாற்றணும் நோக்கத்துக்கான சரியான பதிலடியா?
ஆமாம். இது வந்து இந்த இழப்பீடு தொகைக்கு வந்து ஏறக்குறைய 90% வந்து கொடுத்துருக்கிறது வந்து இக்கோ டோக்கியோ கம்பெனியோட தெரிஞ்ச வேணும்னு செய்கிற மறுக்கணும், இவங்களை வந்து புகாதாரரை ஏமாற்றணுங்கிற நோக்கத்தில் செய்யப்பட்டதை வந்து நீதிமன்றம் வந்து கண்டறிஞ்சதுனால தான் இந்த மாதிரி 90% வந்து இழப்பீடாக கொடுத்துருக்காங்க.
நேர்மையற்ற செயல்.
சார், இப்போ நீதிமன்றம் 4,10,000 ரூபாய் அபராத தொகை போட்டிருக்கு. இது எதன் அடிப்படையில் போட்டாங்க? ஏன் இந்த கோபம்? எதற்காக எஃப்ஓ டோக்கியோவுக்கு இவ்வளவு பெரிய அபராதம் வந்துச்சு?
இந்த வழக்கில் முக்கியமான சாராம்சமே அதுதாங்க. என்னன்னா, இந்த காப்பீட்டு நிறுவனம் வந்து காப்பீட்டுதாளரை வந்து ஏமாற்றணுங்கிற நோக்கத்திலேயே இந்த வழக்கில் செயல்பட்டுருக்குங்க. சர்வே பண்ணதுலேருந்து எல்லாமே வந்து அவங்களோட சர்வேயரை வச்சு road spot survey, workshop survey எல்லாமே வந்து ப்ராப்பராக சர்வே பண்ணியிருக்காங்க. கிளைம் பண்ணுறதுல 5 மாசமாக காப்பீட்டாளரை வந்து அலைய வச்சதுனாலையும் கடைசி நேரத்தில் வந்து இழப்பீடு தொகை தர முடியாது அப்படின்னு சொல்லி அலக்களிச்சதுனாலையும் நீதிமன்றத்தையும் இந்த காப்பீட்டு நிறுவனம் வந்து மனுதாரரை பயங்கரமான மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படிங்கிறத நீதிமன்றம் தெளிவாக கண்டறிஞ்சிருக்குங்க. அதனால தான் அவங்களோட தொழிலோட காப்பீட்டு நிறுவனத்தோட தொழிலில் நேர்மையற்ற செயல் காரணமாக தான் அதுக்காக மட்டுமே 2 லட்ச ரூபாய் அபராதமும், மனுதாரரோட மன உளைச்சலுக்காக 2 லட்ச ரூபாய் அபராதமும், வழக்கு செலவு தொகைக்காக 10,000 ரூபாவும், மொத்தம் 4,10,000 ரூபாய் அபராதம் மட்டுமாவே விரிச்சிருக்காங்க. இவர் மனுதாரர் வந்து சட்ட போராட்டம் நுகர்வோர் நீதிமன்றத்தில் சட்ட போராட்டத்தின் காரணமாகவே இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனால இந்த வாகனங்கள் சம்பந்தப்பட்டது, இந்த சேவை குறைபாடு, இந்த நுகர்வோர் சம்பந்தமான எல்லாருமே நம்பி நுகர்வோர் நீதிமன்றத்தில் எதுவும் குறைகள் ஏற்பட்டிருந்தால் தைரியமாக வழக்கு தாக்கல் பண்ணுங்க. அதற்கான நீதியை வந்து சரியாக நுகர்வோர் நீதிமன்றம் வழங்கிட்டு தான் இருக்காங்க.
சார், இப்போ வாகன உரிமையாளருக்கு பொதுமக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வாகன உரிமையாளருக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் சொல்கிற ஒரே கருத்து என்னன்னா, வண்டி செகண்ட் ஹேண்டில் வாங்கினீங்கன்னா வண்டி நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுலேருந்து 14 நாளுக்குள்ள இன்சூரன்ஸோட நேம் டிரான்ஸ்ஃபரும் பண்ணிருங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா வண்டி விபத்துக்கு ஒருவேளை விபத்துக்கு உள்ளானால் நம்ம வந்து கிளைம் பண்ணுறது ரொம்ப எளிதாக இருக்கும். அப்படி 14 நாளுக்குள்ள நீங்கள் வந்து நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணலைன்னா உங்கள் இன்சூரன்ஸ் நிறுவனம் வந்து உங்களுக்கு கிளைம் தொகையை கொடுக்க மறுக்கும் பட்சத்தில் அதற்கும் தனியாக வழக்கு தாக்கல் செஞ்சு நீங்கள் வந்து சட்ட போராட்டம் செஞ்சு தான் அந்த இழப்பீடை பெறுற மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் பொதுமக்களுக்கு சொல்கிறது என்னன்னா, வண்டி வாங்கினதுலேருந்து நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து 14 நாளுக்குள்ள இன்சூரன்ஸ் நேம் டிரான்ஸ்ஃபரும் கண்டிப்பாக பண்ணிடுங்க. இன்சூரன்ஸ் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது எல்லாருமே அலட்சியமாக விட்டுறீங்க. அதனால இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி நிறுவனங்கள்லாம் இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரி இழப்பீடு ஏற்படுறப்ப அவங்களுக்கு மனுதாருக்கான இழப்பீடுகளை கொடுக்காம ஏமாற்று நோக்கத்திலேயே செயல்பட்டுட்டு வராங்க.
நீங்க ஏதாவது
ஒரு இது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பழைய சட்டத்தை வந்து திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. பழைய சட்டத்தில் வந்து மோட்டார் வாகன சட்டத்தில் வந்து விபத்து ஏற்பட்டு அதனால் வந்து இன்சூரன்ஸில் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணலைன்னா மூன்றாம் நபருக்கு ஏற்படும் இழப்புக்கு மட்டும்தான் வந்து இழப்பு வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி தரணும் அப்படிங்கிற விதி இருந்தது. இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து ஏற்பட்ட திருத்த சட்டப்படி இப்போ வந்து மொத்தமாகவே, அதாவது ஓனருக்கு, மூன்றாம் நபருக்கு யாருக்கு இழப்பு ஏற்பட்டிருந்தாலும் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து ஃபுல் லைபிலிட்டி இருக்குது. அதனால் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட வந்து ஓனரும் வந்து இழப்பீடு கேட்கலாம். ப்ளஸ் வந்து தேர்ட் பார்ட்டி யாருக்காச்சும் இழப்பு ஏற்பட்டிருந்தால் அவங்க வந்து MCOP வழக்காக வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுக்கலாம்.
அதாவது என்ன சொல்றது,
பழைய சட்டத்தை வச்சுக்கிட்டு தான் இவை வந்து நாங்கள் வந்து தேர்ட் பார்ட்டிக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து லைபிலிட்டி, ஓனருக்கு நாங்கள் லைபிலிட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பை வந்து ஏற்கனவே வந்து மாண்புமிகு உச்ச நீதிமன்றமும் சரி, இங்கே இருக்கிற மாண்புமிகு தேசிய மாநில தேசிய நுகர்வோர் நீதிமன்றம் IFFCO Tokio general insurance company versus Karmi Preet சிங்குங்கிற வழக்கில் 12/7/2024 வந்து லயபிலிட்டி வந்து ஃபுல் லயபிலிட்டி தான். அதில் வந்து புது சட்டத்தில் வந்து தேர்ட் பார்ட்டிக்குன்னு சொல்லியோ இல்லை வந்து ஒன்று ஓனருக்குன்னு சொல்லியோ தனித்தனியாக பிரிக்க கிடையாது. அதனால் லயபிலிட்டி டோட்டல் லயபிலிட்டி தான். இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு மட்டும்தான் கொடுப்பேன், ஓனருக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுக்கிறதுக்கு வந்து இடம் இல்லை அப்படிங்கிறது புது சட்டங்க.
அது அது என்ன வழக்கு? அது அது
அது வழக்கு வந்து அதை இப்போ சொன்ன வழக்கு தான். அது எப்படி நீங்கள்
இல்ல, அது எதுக்காக கோர்ட்டுக்கு போனாங்க, எதுக்காக மறுத்தாங்க?
அவையில் இதே பிரச்சனை தாங்க, 14 நாளுக்குள்ளே பண்ணலைங்கிறது.
இந்த 14 நாள் 14 நாளுக்குள்ள இருக்கா, தாண்டி இருக்கா?
அது 14 நாளுக்குள்ளே தான் இருக்கும்.
ஓ
ஓகே,
சார், இந்த மாதிரி 14 நாளுக்குள்ள அவங்க நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணல இன்சூரன்ஸ்ல, ஒரு மாசம் கழிச்சு ஒரு விபத்து நடக்குது, அப்ப என்ன பண்றது?
அதான் அப்போ வந்து நீங்கள் வந்து பிரிவு 157/1 வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யும். அந்த 157/1 வந்து எந்த ஒரு பெயர் மாற்றம் செஞ்சாங்களோ அந்த தேதியிலே வந்து இன்சூரன்ஸும் பெயர் மாற்றம் செய்து கொள்ளதான் தான் எடுத்துக்கொள்ள இயலும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த பிரிவு வந்து உதவும். ரெண்டாவது, மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே மற்றொரு வழக்கில் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து இன்சூரன்ஸ் பண்ணுறது வந்து வாகனங்களுக்கு தானே தவிர வந்து ஓனர்களுக்கு இல்லை. ஒன்ஸ் ஒரு வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வேற ஒரு பெயரில் இருந்தால் அதை மறுக்க முடியாதுன்னு ஏற்கனவே ஒரு இன்னொரு வழக்குலையும் சொல்லியிருக்காங்க. அதனால் தாராளமாக வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தை வந்து அணுகலாம். இந்த மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஓனருக்கும் இடையே வந்து பிரச்சனை ஏற்பட்டதுன்னா நீங்கள் வந்து என்ன பிரச்சனையோ அது வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தை தாக்கல் செஞ்சு நீங்கள் வந்து பரிகாரம் கேட்க முடியும். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பரிகாரம் இருக்குது. நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஓனர் லைபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்க முடியாது. அதனால் வந்து அவங்க அப்படி மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதோடு விட்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு அடுத்த பரிகாரமே கிடைக்காம போயிடும். எல்லாரும் வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து அந்தந்த இடத்துல இருக்கிற நுகர்வோர் நீதிமன்றத்தை நீங்கள் வந்து அணுகி பரிகாரம் கேட்டுக்கலாம். அந்த நுகர்வோர் நீதிமன்றமும் வந்து அதோட ஆள்வரையும் வந்து தெளிவாக வந்து நுகர்வோருக்கு வந்து சாதகமாக தான் செஞ்சுருக்காங்க. ஏன்னா நுகர்வோர் குடியிருக்கிற இடம், வேலை செய்கிற இடத்துலையே வந்து நீங்கள் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சுக்கலாம்னு சொல்லி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து நம்ம வந்து எந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆச்சோ அந்த இடமோ இல்லை அது வந்து எந்த இடத்துல இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கோ அந்த இடத்துல இருக்கிற நீதிமன்றத்துக்கோ போகணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் இப்போ இந்த விபத்து நடந்த சமயத்தில் எந்த இடத்துல இருக்கிறீங்க, இல்லை இன்னைக்கு வழக்கு தாக்கல் செய்கிற அன்னைக்கு எந்த இடத்துல குடியிருக்கீங்க, இல்லை வியாபாரம் செய்கிறீங்களோ அந்த இடத்துல வழக்கு தாக்கல் செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி.